கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் உங்களை வாழ்த்துகிறோம். சுகமாயிருப்பீர்களாக. ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். மார்க்கு நற்செய்தி நூல் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தைந்து வசனங்களை வாசிக்கிறேன். நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் பொழுது ஒருவர் பேரில் உங்களுக்கு ஒரு குறை உண்டானா உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள் என்று இந்த வேத வசனம். ரெண்டு காரியம் இந்த வேத வசனத்துல இருக்கு. ரெண்டு காரியம். ஒன்று விசுவாசம், இன்னொன்று குறைகளை மன்னித்து ஜெபியுங்கள் என்று சொல்கிறார். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் பொழுது ஒருவர் பேர்ல குறை. அப்போ ஒருவன் வந்து பலிபீடத்துல வந்து காணிக்கை செலுத்துறதுக்கு வரான். அங்கிருந்து விளைச்சல்ல ஒரு பகுதியை கொண்டு வந்து காணிக்கை செலுத்த வர்றான். அவனுக்குள்ளே ஒரு சின்ன மனஸ்தாபம் இருக்கு. சகோதரனோடு கூட ஒப்புரவாகலையேங்கிற ஒரு சின்ன மனஸ்தாபம் இருக்கு. இயேசு கிறிஸ்து ஒரு உவமையா சொல்றாரு. மத்தேயு ஐந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலுல, உன் சகோதரன் பேர்ல உனக்கு ஒரு குறை இருக்கும் ஆனால் நீ அந்த காணிக்கை அங்கே வைத்து விட்டு முன்பு போய் உன் சகோதரனோடு ஒப்புரவாகி பின்பு வந்து காணிக்கை செலுத்துன்ற. அப்போ காணிக்கை முக்கியம் அல்ல, ஒப்புரவாகுதல் முக்கியம். குறைகளை அறிக்கையிட்டு நிறைவாய் வாழ்வதத்தை தான் ஆண்டவர் விரும்புகிறார். இங்கேயும் அதான் சொல்றாரு, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்பொழுது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள். பெற்றுக்கொள்வோம், பெற்றுக்கொள்வேன், பெற்றுக்கொண்டேன். அந்த அறிக்கையை நல்லா கவனிச்சு பாருங்களேன். அப்போ விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்று வேதம் சொல்கிறது. நாம் எதை கேட்டாலும், அதனால தான் அவர் சொல்லாரு. இப்ப பை பைபிள்ல இல்லாத ஒரு வசனம் தெரியுமா? ஜெபமே ஜெயம். அது அங்க இல்லை, பைபிள் இல்லை. ஆனா உங்கள் விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். உங்க விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அப்ப உங்க விசுவாசம் தான் உலகத்தை ஜெயிக்குமே. ஆனால் அந்த விசுவாசத்தை முன்வைங்க. நான் ஜெபிக்கிறேன், என் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டு எனக்கு பதில் கொடுக்கிறார்னு விசுவாசிங்க. நான் பெற்றுக்கொண்டேன் என்று விசுவாசிங்க. அது எப்படி உங்களுக்கு ஆகும் அப்படின்றாரு. அடுத்தால சொல்றாரு, நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவர் பேரில் உங்களுக்கு ஒரு குறை உண்டானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவருக்கு மன்னியுங்கள். சிலர் சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு சின்ன தவறு நடந்திருக்கும், சாரி பிரதர், என்னை மன்னிச்சிருங்க பிரதர் அப்படிம்பாங்க. ஏய், அடிக்கடி இதே தவறை பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ, செஞ்சுட்டு செஞ்சுட்டு சாரின்னு சொல்லி ஒரு வார்த்தையில போயிடுற நீ, அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
அப்படின்னு சிலர் என்ன செய்வாங்க, முறுமுறுப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அவன் எப்போ சாரின்னு கேட்கிறானோ, எப்போ மன்னித்து கொள்ளுங்கன்னு சொல்றானோ, அப்பவே மன்னித்து மன்னித்து விட்டால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் குறைகளை மன்னிச்சிருவார். அப்போ குறைகள் மன்னிக்கப்படும் பொழுது, குறைகள் நீக்கப்படும் பொழுது பரலோகத்திலிருந்து ஒரு நிறைவு உண்டாகும். நிறைவானது வரும் பொழுது குறைவெல்லாம் ஒளிந்து போகும். ஜெபத்துக்கு விசுவாசம். அடுத்தல என்னன்னு கேட்டா, நீங்க ஜெபிக்கும் போது யார் பேர்ல குறை இருக்குமே ஆனால் உங்களுக்கு தெரியும், மனசாட்சியில் அது குத்தும் இல்லையா? ஆமா, தெய்வ சமூகத்துக்கு வரும்போது அது மனசுல நிச்சயமா குத்தும். நம்ம யார்கிட்டயா தப்பா பேசியிருப்போம், ஏதாவது சண்டை போட்டிருப்போம், ஏதாவது வருத்தப்படுத்திருப்போம், அடுத்த வருத்தப்படுத்தியிருப்போம். அதெல்லாம் நீங்க மன்னிச்சிடணும். குறைகளை நீக்கிட்டு தெய்வ சமூகத்தில் முன்னால் நில்லுங்க. உங்க ஜெபத்துக்கு உடனே பதில் வரும். ஏன் ஜெபத்துக்கு பதில் வரல நீங்க வருத்தப்படுறீங்கல்ல, இதான் காரணம். ஒன்று விசுவாசத்தோடு ஜெபிக்கணும், இன்னொன்று குறைகளை மன்னித்து ஜெபிக்கணும். சரிங்களா? நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மனமகிழ்ச்சியான இந்த நல்ல நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஜெபிப்பதற்கு விசுவாசம் தேவை. விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளி ரட்சிக்கும் என்றும், உங்களில் எவனாவது மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொன்னால் அது அப்படியே ஆகும் என்று சொன்னீரே. அந்த விசுவாசத்தை இன்றைக்கு ஜனங்களுக்குள்ள பெருக பண்ணவும், அந்த விசுவாசத்தின் அடிப்படையில் நம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொண்ட நன்மையை அனுபவித்து வாழவும் ஜெபத்திற்கு பதில் கொடுங்க. யார் பேர்லாம் குறை இருக்குமே ஆனால் குறைகளை மன்னித்து வாழ, மறந்து வாழ கர்த்தர் உதவி செய்வீராக. அப்படிப்பட்ட ஒரு நிறைவான ஆசீர்வாதம் ஆண்டவரை கேட்கிறவருடைய குடும்பங்களுக்குள்ள, சபைகளுக்குள்ள ஆண்டவரை பெருக வேண்டும் என்று ஜெபிக்கிறையா. மன்னித்து மறந்து வாழ்கிற, விசுவாசித்து அறிக்கையிட்டு வாழ்கிற இந்த ரெண்டு குணமும் இந்த ரெண்டு கிரியையும் நம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில தொடர்ந்து வர கர்த்தர் உதவி செய்வீராக. ஆட்கள் நடத்துங்க. ஜெபத்தில் எவைகளை கேட்டுக் கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொண்டோம், பெற்றுக்கொண்டேன், பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லி விசுவாசித்து வாழ்கிற ஒரு உன்னத அனுபவத்தை கொடுங்க. ஆட்கொண்டு நடத்துங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.